ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, சர்வ வசியமை இது எப்படி செய்கிறது, இது என்ன மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் எப்படியெல்லாம் பிரயோகப்படுத்தலாம், இதனுடைய சக்தி ஓட்டத்தை எப்படி அதிகரிக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sahi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கங்க. சரி வாங்க, இன்றைய வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இந்த மை வந்து நிறைய பேர் கேட்குறீங்க, சாமி இந்த மாதிரி வந்து நாங்களும் வந்து மை எல்லா பக்கம் சொல்கிற மாதிரி நாங்கள் செய்கிறோம், ஆனால் வந்து நாங்கள் சொல்லக்கூடிய அளவுக்கு அந்த ரிசல்ட் வந்து கிடைக்க மாட்டேங்குது சாமி, இதுக்கு என்ன சொல்கிறது, என்ன சாமி செய்கிறது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. நான் எப்பவுமே சொல்கிறது இதுதான், சரிங்களா? அதாவது ஒரு நீங்கள் ஒரு எந்திரம் போட்டாலும் சரி, எந்த ஒரு பூஜை செஞ்சாலும் சரி, ஒரு மையோட்டம் போட்டாலும் சரி, குடுவை ஓட்டம் பாவை ஓட்டம் எது போட்டாலுமே அதனுடைய சக்தி ஓட்டத்தை அதிகரிக்க தெரிஞ்சிருக்கணும், சரிங்களா? ஏன்னா அதுதான் ரொம்ப முக்கியம். அந்த சக்தி ஓட்டத்தை வச்சு தான் அதனுடைய பலன், அது எவ எந்த அளவுக்கு ரிசல்ட் கொடுக்குது அப்படிங்கிறத வந்து அதை வச்சு தான் வந்து நம்ம முடிவு பண்ண முடியும். அதுக்காக தான் சொல்ல வர்றது. இப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா, நான் இதில் வந்து மை மட்டும் செய்கிறது மட்டும் கிடையாது, அதனோட சக்தி ஓட்டத்தையும் எப்படி அதிகரிக்கிறது அப்படிங்கிறதையும் பற்றியும் நான் நான் இதில் நான் சொல்கிறேன். இந்த தேவ அதாவது வந்து சர்வ வசியம் வந்து என்ன மாதிரியான விஷயத்துக்குலாம் நீங்கள் பிரயோகப்படுத்தலாம்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த வசியத்தில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா எட்டு இருக்கும். அதாவது வந்து அஷ்டகர்மங்களில் எட்டு, வசியம், மோகனம், ஆகர்ஷணம், வித்வேசனம், பேதனம், தம்பனம், மாரணம், உச்சாடனம் என்று சொல்லக்கூடிய அஷ்டகர்ம சித்துக்கள் வந்து எட்டு. இந்த எட்டையும் வந்து எட்டு எட்டாக பிரித்து Sidder கள் வந்துட்டு வகுத்தாங்க. அதில் வந்து இந்த வசியத்தை மட்டுமே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா எட்டாக பிரித்தாங்க. அதில் வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் ராஜவசியம், ஸ்ரீவசியம், லோகவசியம், சொர்ணவசியம், சர்வவசியம், மிருகவசியம், தேவதை வசியம், மனித வசியம், இப்படி வந்து இந்த எட்டாக பிரித்தாங்க. அப்போ இந்த எட்டில் வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் இது வந்து சர்வவசியமும் செய்யக்கூடியது. சர்வம் அப்படிங்கிறது இது வந்து இந்த எட்டையுமே செய்யக்கூடிய ஆற்றல் வந்து மிக்கது இது. சரி, இது எப்படி பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அமாவாசை நாள் அன்றைக்கி நீங்கள் வந்து செய்கிற மாதிரி இருக்கும். அமாவாசை நாள் அன்றைக்கி காலையில் வந்து சூரியன் உதயத்துக்கு முன்னாடி என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, வெள்ளை குண்டுமணி வேர், வெள்ளருக்கன் வேர், வெள்ளை விஷ்ணு கிரந்தி வேர், பெரியானங்கை வேர், வெள்ளை காக்கணம் வேர், வெண்கொழுஞ்சி வேர், இது எல்லாத்தையும் முறையாக வந்து சாபம் போக்கி எடுத்து முறையாக இந்த மூலிகை வேர்களை சுத்தி பண்ணிக்கிறீங்க. சுத்தி பண்ணி இதை வந்து நல்லா வெ வெயில் படாத இடத்துல வச்சு நல்லா சூரண மாதிரி செஞ்சுக்கணும். சூரண மாதிரி செய்து இதை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு ஆணைக்கண் பட்ட சட்டிக்குள்ளே வச்சு முறையாக வந்து குளித்தைலம் இறக்கணும். குளித்தைலம் எப்படி இறக்கணும் அப்படிங்கிறது நான் உங்களுக்கு நான் ஒரு நாளைக்கு லைவ் வீடியோவில் காட்டுறேன், இப்போதைக்கு தெரிஞ்சுக்குங்க, சரிங்களா? இதுக்குள்ளே வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, எலும எலுமிச்சம்பழ தோல் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து சிறிதளவு இதுக்கு மேலே போட்டு இதிலிருந்து நீங்கள் வந்து குளித்தைலம் இறக்கி முறையாக அந்த தைலத்தை எடுத்து என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, சுத்தி பண்ணி அது கூட வந்து அதை வந்து கல்வத்திலிட்டு அது கூட பச்சைக்கற்பூரம், கோரோஜனை, குங்குமப்பூ, கஸ்தூரி, புனுகு, இது கூட சிறிதளவு புற்றுத்தேன், இது எல்லாத்தையும் முறையாக இது கூட சேர்த்து நல்லா இரண்டு ஜாமம் மைப்பதை வர்ற மாதிரி நல்லா அரைச்சிக்கணும். நல்லா அரைச்சி இதை வந்து முறையாக எடுத்து ஒரு செம்பு சிமிழில் பதனம் பண்ணுறீங்க. செம்பு சிமிழில் முத இதை வந்து முறையாக சேகரித்து இதை வந்து எடுத்துகிட்டு போய் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஆலமரத்தினுடைய வடக்கு திசையில் ஆழம் விழுது விழுகுது இல்லைங்களா, அந்த விழுதுக்கு நேராக கீழே வந்து குழி தோண்டி அதற்குள்ளே ஐந்து விதமான வாசனை திரவியங்கள், ஐந்து விதமான வாசனை மலர்கள் உள்ளுக்குள்ளே போட்டு கல்லுப்பு சிறிதளவு போட்டு அதற்குள்ளே இந்த மையை வச்சுட்டு மண்ணை போட்டு மூடிட்டு அதற்கு மேலே நான் இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை பச்சரிசி மாவுனால வரைஞ்சு அந்த எந்திரத்தினுடைய மையப்பகுதியில் ஒரு மண் அகல் விளக்கில் காராம்பசு நெய் தீபம் ஒன்று போட்டுக்கிட்டு முறையாக இதற்கு உண்டான படையிலெல்லாம் போட்டுட்டு இதுக்கு உண்டான சக்தி வாய்ந்த மந்திரம் நான் கொடுத்துருக்கேன் இந்த வீடியோவில். இந்த மந்திரத்தை ஒரு ஆயிரத்தெட்டு ஒரு உச்சாடனம் கொடுத்துட்டு வந்துடுறீங்க. வந்துட்டு அதுக்கப்புறம் மீண்டும் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, பௌர்ணமி அன்னைக்கு மீண்டும் அங்கே போய் ஒரு வெண் பூசணிக்காய் ஒன்று அந்த இடத்துல சுற்றி உடச்சிட்டு உலோக ஆயுதங்கள் எதுவும் பயன்படுத்தாமல் உள்ள இருக்கக்கூடிய இந்த மையம் எடுத்துகிட்டு வந்து பத்திரமா வச்சுக்கிட்டு தேவைப்படும் பொழுது பிரயோகப்படுத்துறீங்க அப்படின்னு சொன்னால் நல்ல ஒரு அற்புதமான பலன் கை மேலே பார்க்கலாம். சரிங்களா? நல்லா அந்த அளவுக்கு வந்து வேலை செய்யும். இதை நீங்கள் வந்து முறையாக தக்கன குருமார்கள்ட்ட ஆலோசனை பண்ணிட்டு செஞ்சு பலன் பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.